பாவக்காய நறுக்கி ரேசா கொதிக்க வச்சு வச்சிருக்கேன்ப்பா. புளி குழம்பு வைக்கிறதுனால கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். கடுகு, சின்ன வெங்காயம், எண்ணெய் ஊத்தி தாளிச்சம் போடுதப்பா. நான் வீட்டுல எல்லாம் இருக்க மாட்டேன். இப்ப ரெண்டு வெந்தயம்ப்பா. எனக்கும் உனக்கும் வந்து கிடக்காது கவர் கூடயும். இப்ப ரெண்டு கருவேப்பிலை போடுதப்பா.
இங்க துப்பிடாத. அது அம்மா தான் அதுதான் பார்த்தா படிய போறியா?
இப்ப தக்காளி பழம் போடுதப்பா. இப்ப நம்ம வீட்டுல அரைச்ச மசால் பொடிப்பா. இப்ப தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்சது. இப்ப இது கொஞ்சம் புளித்தண்ணி. தேவையான அளவு உப்புப்பா. மசாலா நல்லா கொதிச்சுட்டுப்பா. இந்த பாவக்காய் போடுவோம். பாவக்காய் வந்து அவிச்சிட்டோம்னா கசப்பு தெரியாதப்பா. அதனால புளிக்குழம்புக்கு சூப்பரா இருக்கும்பா. சுகர் இருக்கவங்க நல்லா வச்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
ஆ கூப்பிடு, ஆச்சா கூப்பிடு. ஆச்சி
ம் அவ்வளவு சூப்பரா இருக்குப்பா.
கூப்பிடு.
ம்
யார் அம்மா குட்டியே? யார்? ஆ ஆ.
நீங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கப்பா. கமெண்ட் பண்ணுங்கப்பா, ஆதரவு கொடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா மறக்காம.